வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நம்ம வந்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது கட்டாயம் PAN card கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி PAN card கேட்கும்போது நாம வந்து புதுசாக PAN card அப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரி PAN card அப்ளை பண்ணும்போது ஆதார் நம்பர் கேட்கும். ஸோ அப்போ நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய PAN card வந்து நம்மளுடைய ஆதார் நம்பரோட link ஆயிரும். இதுவே நம்ம வந்து ஏற்கனவே பழைய PAN card வந்து நான் அப்ளை பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பேன் கார்டை கொடுத்து நாம வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட link பண்ணிடுவோம். ஸோ இப்போ என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நம்மளுடைய கவர்மெண்ட் சொல்லியிருக்கு அப்படின்னா, எந்த ஒரு பேன் கார்டும் நீங்கள் வந்து கட்டாயமாக நம்மளுடைய ஆதார் நம்பருடன் link பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயம் விதிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ண பேன் கார்டை எப்படி நம்மளுடைய ஆதாரோடன் link பண்ணலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வரக்கூடிய வீடியோ மூலமாக தெரிந்து கொள்வோம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, உங்களுடைய கூகுள் போங்க. கூகுளில் நீங்கள் income tax in India e filing type பண்ணி சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதும் அதனுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான incometaxindiaefiling.government.in என்ற வெப்சைட் வரும். ஸோ இந்த வெப்சைட்டை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டோட link வந்து நான் டைரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் அந்த டைரக்ட் லிங்கை கிளிக் பண்ணி டைரெக்டாகவும் நீங்கள் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லெஃப்ட் கார்னரில் link ஆதார் நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே பேன் இருக்கிற இடத்துல உங்களுடைய பழைய PAN card, அதாவது ஆல்ரெடி அப்ளை பண்ண பேன் கார்டுடைய நம்பரை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர். இந்த ஆதார் நம்பர் வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு நேம் ஆஸ் பர் ஆதார், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமை அப்படியே பார்த்து இங்கே டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு இதில் வந்து இதில் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே இருக்கிற இமேஜை பார்த்து அப்படியே கீழே டைப் பண்ணிட்டு நீங்கள் link ஆதார் அப்படிங்கிற நீங்கள் இந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Aadhaar PAN link is completed successfully அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய PAN card நம்பர் நம்மளுடைய ஆதாரோடன் link ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்துடும். ஸோ இதை பார்த்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆதாரையும் link பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆதாரையுடன் உங்கள் பேன் கார்டையும் அவங்களையும் link பண்ணதுக்காக இந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.